ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்தோஷ சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்தோடு எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வரவான் தொழில் போற்றி போற்றேன். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சமி திதியாகும். சித்திரை நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரமாகும். பிரம்மம் நாமயோகம் இரவு பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மகேந்திரம் நாமயோகமாகும். பகல் பன்னெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை மரண யோகமாகும். அதன் பிறகு சித்த யோகமாகும். நெத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் கிழக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி நிருதியில். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் மெசேஜ் செய்து எந்த வகையில் கடன் பெற்றீர்கள் என்று தெளிவுபடுத்தி பூநீர் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.